உலக தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன், இசையமைப்பாளர். நான் 100 பாடல்கள் மேல் இசையமைத்திருக்கிறேன். நீண்ட காலமாக இந்த பணியை ஆற்றி வருகின்றேன். அதாவது ஒரு பாடலை பாடுகின்ற போது சாதாரணமாக நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு பாடலை ரேடியோவில் கேட்கின்ற போதோ இல்லை பாடலை பாடுகின்ற போதோ வேறொருவர் பாடுகின்ற போதோ அவர் பிழை விட்டால் நீங்கள் கண்டுபிடிக்கின்றீர்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நீ சரியாக பாடவில்லை, பிழையாக பாடவில்லை என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். அதன் அர்த்தம் என்னவென்றால் உங்களுக்கு அந்த பாடலில் உள்ள பிழையை கண்டுபிடிக்க தெரிகிறது. அப்படி என்றால் என்ன? உங்களால் பாட முடியும் என்றால் அர்த்தம். அதாவது சுருதி மாறி ஒருவர் பாடலை பாடுகின்ற போது பாட்டு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. ஆனா அது விளக்கம் சொல்ல தெரியாம இருக்கும். சுருதி மாறுதான் இல்லை தாளம் மாறுகிறதான்னு தெரியாம இருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அந்த தியரியை தெரிஞ்சா இங்க தியரியை சொல்லி, அதாவது விஷயத்தை சொல்லி இதை இப்படித்தான் மாறுதுன்னு சொல்லுவீங்க, இந்த ராகத்துல இருந்து மாறுதுன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா நீங்க நினைக்க கூடாது. இது ஒரு சாதாரண விஷயத்தை பெருகிப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துக்கொண்டீங்கன்னா இதை ஈஸியா விளங்கப்படுத்தலாம். அதாவது நான் இதுல வந்து ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நிறுவி காட்ட போறேன். எப்படி இது ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்றதை நான் ப்ரூவ் பண்ணி காட்ட போறேன். கம்ப்யூட்டர் மூலமா உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்ட போறேன் எங்க பிழை நடக்குது. சரி, அதாவது உங்களுக்கு தெரியும், எப்போதுமே ஒரு பாடல்ல சொல்லுவாங்க சுருதி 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 சொல்லுவாங்க. சுருதி என்ன உங்களுக்கு தெரியும், 7 சுரங்கள் சொல்லுவாங்க. சுரங்கள் 7, சுருதி 7 தானே இருக்கு. அப்படி இல்லை, சுரங்கள் 7 இருக்கு, சுருதி 7 தான் இருக்குன்னு சொன்னா அது போய். அதாவது என்ன சொன்னா 12 சுரஸ்தானங்கள் சொல்றாங்க. சுரங்களை ஸ்தானங்கள் சொல்லி கொடுக்கப்படுது. அதாவது இதெல்லாம் நீங்க கவனிக்கணும். எல்லாருமே ஒரு சங்கீத டீச்சர்ஸ் மாதிரி எல்லாரும் சொல்லி கொடுக்குற விஷயம் அதுதான். அங்கதான் நம்ம பிளவுறோம். அதாவது 12 நோட்ஸ் இருக்கு. அந்த 12 நோட்ஸையும் நாங்கள் சுரங்கள் என்று எடுத்துக்கொள்வோம். 7 சுரங்கள் சொல்றாங்க, 12 சுரங்கள், 12 நோட்ஸ். நான் சொல்ல வர விஷயம் 12 நோட்ஸ் இருக்கு. அந்த 12 நோட்ஸுக்குள்ள வேர்ல்டுல இருக்கிற எல்லா பாட்டும் எல்லா சவுண்டும் அடங்கும். அதையும் விட மைன்யூட்டா பார்த்தா இனி அதை பிரிக்கணும் இன்னும். ஸோ அப்படியான விஷயத்தை தான் சொல்லாம பேசிக்கா அந்த 12 நோட்டுக்குள்ள உலகத்துல எந்த பாட்டும் எந்த சவுண்டும் அடங்கும் சுரம் என்ற அடிப்படையில். பாட்டு படிக்க போனேன், சுரப்பட்டியை போட்டு சுத்தி 4 கட்டம் 2 கட்டம் 3 கட்டம், உங்களுக்கு அது என்னன்னே புரியாது. பாட்டு படிக்க போறாக்களுக்கு பேசிக்கா புரியாது. ஆனா கீபோர்டுக்குள்ள வந்தீங்கன்னா, கீபோர்டு நான் கீபோர்டு பிளேயர், ஸோ கீபோர்டுக்குள்ள வந்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்க கணக்கு மாதிரி அதை கண்டுபிடிக்கலாம். அது நீங்க சங்கீதத்துல இருந்து இங்க வந்து சங்கீதத்தை படிச்சா நீங்க இயல்பா படிப்பீங்க, ஆனா அது உங்களுக்கு புரியும். ஆனா அதை அந்த கீபோர்ட்ல காட்டுற நேரம் கணக்கு மாதிரி அதை கணிப்பிட்டு காட்ட முடியும். கணிப்பிட்டு காட்டுறதுக்கு இந்த கீபோர்டு உதவும். இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் என்னன்னு சொன்னா, ஒரு பாட்டுல தாளம்ன்றது என்னன்னு சொன்னா, தாளம் நீங்க அடிக்கிறீங்க, அது புத்தகத்துல அடிச்சாலும் சரி, தபேலாவில் அடிச்சாலும் சரி, ஒரு மரக்கட்டையில அடிச்சாலும் சரி, கையில அடிச்சாலும் சரி, தாளம் தான். அதுக்கு வைக்கிற பேர்கள் அதுல முறைகள் தான் வித்தியாசம். இதை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் ப்ரூவ் பண்ணி காட்ட போறேன், கொஞ்சம் பொறுங்க, கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ப்ரூவ் பண்ணி காட்ட போறேன். அப்ப அந்த தாளத்துக்கு இவங்க சில வகைகளை இவங்க பேரிட்டு இருக்காங்க. கர்நாடக சங்கீதத்துல ஆதி தாளம், ரூப தாளம், இப்படி இப்படி வகையான ராகங்கள் தாளங்கள் இருக்கிறாங்க.
ராகங்கள் மேலகத்த ராகங்கள் ஜன்னிய ராகங்கள் இருக்கு, அதெல்லாம் வரல, பேர் வைக்கிறாங்க. அப்ப அது மாதிரி வெள்ளக்காரன் வச்சுக்கான் போ போ பீட், தாளத்துக்கு பீட் ரெண்டு பேர் வச்சுக்கான். ஸ்கேலுக்கு C minor scale, minor scale, major scale. So அப்படி அவன் ஸ்கேல ராகத்துக்கு அப்படி வச்சிருக்கான். ஸோ பேசிக்கா வந்து எல்லாம் உண்டுதான், பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ், அவ்வளோதான் விஷயமே தவிர பேசிக்கா எல்லாம் உண்டுதான். நான் இப்போ வார விஷயம் 12 நோட்ஸுக்குள்ள வாரம். ஒரு பாட்டுல 12 நோட்ஸ்ல சாதாரணமா மேளகத்த ராகங்கள் எடுத்துக்கொள்வோம். மேளகத்த ராகங்கள்ல 12 சுரஸ்தானங்கள்ல 7 நோட்ஸை மட்டுமே அதை பயன்படுத்தணும். அந்த 12 நோட்ஸுக்குள்ள அந்த 12 நோட்ஸ்லையும் வந்து நீங்க எங்க இருந்து ஆரம்பிக்கிறீங்களோ அதை வச்சு கொண்டு அந்த மீடுற அலை, அதாவது ஒரு உங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல அந்த ராகம் எத்தனை மீடர் எத்தனை தொலைவில அந்த ஆரோகணம் அவரோகணத்துல இருக்கிறன்றதை வச்சு கொண்டுதான் அதை வந்து ராகம் வந்து பேர் விடுறாங்க. ஸோ இதுதான் பேசிக். இந்த ராகம்டா இந்த நோட்ல இருந்து இத்தனை நோட் தள்ளி வார நேரம் இதுக்கு ஒரு நோட் ச ச ச ப சன்னு சொல்லுவாங்க, அது மாறாது சுருதின்னு சொல்லுவாங்க. ச அதுக்கப்புறம் ரீ 1 ரீ 2 ரீ 3 அப்படி இங்க வச்சுக்கான C D D D sharp E அப்படி வச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க ச ரீ 1 ரீ 2 ரீ 3 க 1 அப்படி வச்சிருக்காங்க. ஆனா இங்க C C sharp D D sharp E F F sharp G G sharp A A sharp B 12 note வந்துட்டு. ஸோ அந்த நோட்டுக்கே இவங்க ப்ரிப்பேரா தனித்தனி நேம் வச்சிருக்கு. அந்த ஷாப் எல்லாம் வச்சிருக்கேன். ஷாப்பை ஆரோகணத்துல வாக்கல ஷாப்னு சொல்லி அந்த கருத்தை கட்டை கீபோர்டில் அவரோகணத்துல பின்னுக்கிறது முன்னோக்கி வாசிக்கணும் பிளாட்னு பேர் வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பாட்டுல வாசிக்கிறோம். ஏன்னா அதை சுருக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு நோட்ல இருந்து அந்த நோட் எவ்வளவு தூரம் விலகுதுன்றதை வச்சுக்கொண்டு அதுக்கு அதுல சவுண்ட் வித்தியாசப்படும், அது சுருதி மாறுபடும். சுருதி என்றது எவ்வளவு தூரத்துல மாறுபடுதுன்றதை வச்சுக்கொண்டு அந்த பாட்டுக்கு ஸ்வீட்டான பாட்டான டோன்ஸ், அதிர்வெண்கள், அது அதிர்வுகளை எந்தெந்த இடத்த என்னென்ன ஸ்வீட்னஸ் இருக்கின்ற பார்த்து ராகங்கள் உருவாக்கப்பட்டு அதுல பாடல்கள் உருவாக்கப்பட்டு அந்த பாடலும் கேட்கற இனிமையா இருக்கு. இதுதான் பேசிக் திங். இது எவருமே சொல்ல மாட்டாங்க. இதை நான் என்ன ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். இப்ப சும்மா பேசிக்கா நான் உங்களுக்கு சிம்பிளா ஒன்றுமே தெரியாத சொல்றேன். தேவையானதை பிடிச்சி கொள்ளுங்க, தேவையில்லாத விட்டுருங்க, உங்களுக்கு விளங்கலையே விட்டுருங்க. அதை நான் அதை பத்தி கதைக்கல. இப்ப நான் சும்மா சில நோட்ஸ் உங்களுக்கு கதைக்கிறத அடுத்து வச்சிருந்து சுருதி என்றா என்னன்றா இதான். 12 நோட்ல இருந்து இந்த பாட்டு எத்தனை கட்டையில இருந்து எத்தனையாவது நோட்ல இருந்து நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அந்த நோட்ல இருந்து அந்த ராகத்துக்குரிய இடைவெளிகள் எந்தெந்த ஆரோகண அவரோகணத்தை இருக்கிறத வச்சுக்கொண்டு அந்த பாட்டுக்குரிய அந்த டியூனும் அந்த ராகமும் மேட்ச் ஆகுது. அதுல மேலகத்த ராகத்துக்குள்ள வந்தா மேலகத்த ராகம், இல்ல ஜன்னிய ராகத்துக்கு வந்தா ஜன்னிய ராகம். அதாவது 7 நோட்டை விட குறைய இருந்தா அது ஜன்னிய ராகம் சொல்றாங்க. ஸ்வீட் பார்ட்ஸை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதே நேரம் இந்த 7க்குள்ளையும் இல்ல 5க்குள்ளையும் அவன் குறுக்கால ஏதாவது ஒரு ரெண்டு நோட்ஸை மிக்ஸ் பண்ணி கூட அது ராகமா பேர் படலாம். ஆனா அந்த ஆக்சிடென்டல் நோட்டுன்னு சொல்லி குறுக்கால வந்தது என்ற மாதிரி ஒரு பேரை வச்சுக்கொண்டு பாடல்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதுதான் இந்த உலகம். இளையராஜா நிறைய ஆக்சிடென்டல் வச்சிருக்காரு. அது ஒரு ராகத்துக்குள்ள வராம ஏதாவது ஒன்றை மிக்ஸ் பண்ணி மாத்தி விடுறது. இது ஒரு சுமித்தா இருக்கும், ஒரு புது விஷயத்தை கொண்டு. அது ராகம் தான். அது ஒரு ராகம், அது ஒரு பேரே வைக்கலாம். ஸோ அதான் சொல்ல வரோம். ஸோ இது சுருதி. தாளம்ன்றது பீட் பர் மினிட் அண்ட் வெள்ளக்காரன் வச்சுக்க. அதாவது இந்த தாளம் சம்பந்தமான சாஃப்ட்வேர் அதுகளில் போய் பார்த்தீங்கன்னா பீட் பர் அடி ஒரு மினிட்டுக்குள்ள எத்தனை இடத்த விழுது, அது எந்த டைப்பா விழுது. இப்ப 4 என்ற கவுண்டுக்குள்ள எத்தனை தரம் விழுதோ அது 4 என்ற கவுண்ட் 1 2 3 4 அந்த கவுண்டு ஒரு தரம் விழுந்தா அது 1 4, 4க்கு மேல் 1, 4இல் 1, 1 கீழ் 4 என்ற நேரம் 4 1 4 பீட். அந்த 4 என்ற 1 2 3 4 1 2 3 4க்குள்ள 2 தரம் அடி விழுதுண்டா 2 4 பீட். லைக் இவ்வளவுதான் விஷயம். இதை போல 8 8 1 2 3 4 5 6 8 1 2 3 4 5 6, அந்த 1 2 3 4 5 6 8 எத்தனை டைமுக்குள்ள, அதாவது ஒரு பீட் பர் மினிட்டுக்குள்ள எத்தனை விழுதுன்றதை வச்சுக்கொண்டு அதை கணிப்பிடுவாங்க. அதை டெம்போன்னு சொல்லுவாங்க. அந்த டெம்போவை அந்த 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 தாளத்துல வகையோட ஒலிக்க வைக்கிறது பேர் மெட்ரனோம்னு சொல்லுவாங்க. இப்போ இசைக்குழுக்கள் ரெக்கார்டிங் செஷன்ல எல்லாம் வந்து தாளமே போடாம மெட்ரனோமை மட்டும் போட்டு பாட்டுக்காக செய்வாங்க. அந்த மெட்ரனோமை உங்களுக்கு சும்மா அப்ளை பண்றது கேட்டு பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் மூவ் பண்றேன். இதுதான் மெட்ரனோம், ஏதோ டைம்ல இருக்கு. ஸோ இப்படிதான் அந்த மெட்ரனோமை போட்டு செய்யறாங்க. அப்ப தாளத்துல நான் உங்களுக்கு இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பாட்டுல நீங்க சரியா பாட்டு படிச்சா ஓகே சரின்னு சொல்லுவாங்க. சுருதியா பாட்டு இருந்தா பாட்டு படிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கமாமன்னு சொல்லக்கூடிய அந்த அசைவு, ஒரு பாட்டுல அசைவு இல்லாத சொல்லுவாங்க, இவர் பாட்டு படிக்கிறாரு அவ்வளவு நல்லா இல்லை, சுருதியோட பாட்டு தாளத்தோட படிச்சாலும் அந்த அசைவு இல்லை அடி சொல்லுவாங்க, அது நல்ல அவ்வளவா இல்லை நான் படிச்சிருக்கேன் ஓகேன்னு சொல்லுவாங்க. அப்ப அங்கதான் பிரச்சனை. அந்த அசைவு நம்மளோட தமிழ் பாடல்கள்ல அதிகமா இருக்கு. அது வேகம், டெம்போ, நம்ம எந்த வேகத்துல அந்த பாட்டு படிக்கணும் அந்த வேகம் மாறாம படிக்கணும், அதான் தாளம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை காட்டுறதுக்காக ஒரு சில இதெல்லாம் பிளே பண்றேன். இந்த பிளே பண்ற விஷயத்தை வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் நான் இதை பிளே பண்றேன். இப்ப பாருங்க, நான் ஒரு தாளத்தை எடுத்திருக்கிறேன், ஒரு பாட்டை வாசிக்கிறேன். அது சரியா தாளத்தோட வாசிச்சா அது எப்படி இருக்கும், தாளம் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும் காட்டுறேன் பாருங்க. இப்ப பாருங்க, கேளுங்க.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையிலே வளைக்கட்டுமா, வானவில்ல சேர்த்து பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா.
இது வந்து ஒரு பாட்டு படிச்சிருக்கேன் தாளத்தோட. இதே விஷயத்த தாளம் பிழைக்க பாடுனா இதை புரிஞ்சு கொள்ளணும் நீங்க. தாளம் பிழையா பாடினா எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும்.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையிலே
தாளம் வரையா போது பாட்டு வரும். சரி, அதையும் பாருங்க. இன்னும் ஒரு பாட்டு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த பாட்டுல சரியா சுருதியை பிளே பண்ணி பார்ப்போம். சரியா?
வான் மேகம் பூப்பூவாய் தூவும் தேகம் என்னவாகும், இன்பமாக நோகும் மழை துளி விழுந்தது.
இது வந்து ஒரு வெஸ்டர்ன் பாட்டு. ஆனா பட் இந்த தாளத்துக்குள்ள இருக்கிறாலே நான் தபேலாவில் பிளே பண்ணுவேன். இதே பாட்டை தாளம் தப்பி பாடினா அப்படி இருக்கும்.
மேகம் பூ பூவாய் தூவும் தேகம் என்னவோ.
இப்ப என்ன தாளத்தை விட்டு முன்னுக்கு பாட்டு போகும். அந்த டைம்ல இருந்தா முந்துற பிந்துறதால அந்த தாளத்தோட சேர்ந்து போவாடி இந்த விஷயம். அது சில வளம் மைனூட்டா சின்ன சின்ன வித்தியாசம் வச்சோம்னா அது பிரச்சனை இல்லை, பெரிய வித்தியாசம் இருந்தா பிரச்சனை. இவ்வளவு விஷயம். இதே விஷயத்துல இன்னொரு விஷயம் இருக்கு, தாளம் மாறி பாடுறது. இப்ப நீங்க கேட்ட இந்த பாட்டை நான் ஒரு தாளத்துல வச்சு,
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா,
இது ஒரு தாளத்துல இதே விஷயத்தை வேற ஒரு பேட்டர்ன்ல மாத்தி படிச்சு பார்ப்போம். இதை எப்படி கேட்டு பாருங்க.
பால் நிலவ கேட்டு வார்த்தையிலே வளைக்கட்டுமா வானவில்ல சேர்த்து. பாட்டு ஒண்ணு
இது சொல்றது அடுத்த அடுத்த தாளத்துல அடுத்த வகையை பயன்படுத்தணும். நம்ம இன்னொரு வகையில பாட்டு பாருங்க.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையிலே வளைக்கட்டுமா வானவில்.
இப்ப இதுல இப்ப போடுறோம் பாருங்க. இங்க கடை சரியா நான் ஏற்கனவே படிச்சே போடுறோம் எவ்வளவுரா.
பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பால் நிலவ கேட்டு வார்த்தையிலே வளைக்கட்டுமா வானவில்ல.
இதை நடை மாறுன்னு சொல்லுவாங்க. அதாவது கர்நாடக சங்கீதத்துல பாத்தீங்கன்னா நடை மாறுறது, தாளம் வேற வேற டைப் ஆஃப் டைமிங் ஒன்றுதான். அந்த மெட்ரோனோம்னு சொல்லி கேட்கிற சவுண்ட் ஒன்றுதான், அது மாறவே இல்லை. உங்களுக்கு மெட்ரோனோம் நான் போட்டு காட்டின அந்த டிக் டிக் அது மாறவே இல்லை. ஆனா அந்த பாடுற நடை அதுல டைப்பான, அதாவது தாளத்துல வகை மாறுது. ஆனா அது போன்ற பீட்டுக்குள்ள நாலுக்குள்ள நாலு தான் விழுது, போஃபோ பீட் தான் இது. அப்ப போஃபோ பீட்ல இந்த தாளம் வருது, ஆனா அதுக்குள்ள விழுது. ஸோ அதான் அந்த தாளம். இப்ப இதே விஷயத்த சுருதி மாறி பாடுற நேரம் என்னன்னு சொன்னா அந்த நோட்ல இருந்து விலகி நம்ம பிள்ளையா பாட்டு பாடுறோம். இப்ப இந்த பாட்டை பிள்ளையா, அதாவது வேற நோட், இது என்ன நோட்ல இருக்க, சியில சேவில் இருக்கேன்னா இந்த சியில இருக்கேன்னா டியில இருந்து பாட்டு பாடுறோம். ஒரு ரெண்டு நோட்டை மிஸ் பண்ணியோ முன்னுக்கோ பின்னுக்கோ மிஸ் பண்ணி. இப்ப பால் நிலவ பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, இது போல சுருதி போல தானே. பாட்டு ஒண்ணு நான் பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா, இப்படி எல்லாம் போகக்கூடாது. என்னன்னா அந்த சுருதி நிலையில இல்லை, அதாவது நோட்டுக்குள்ள இல்லை, சொல் வருது ஆனா பாட்டு வரல. இதே மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் நம்ம பண்றது சுருதி நிலையில மாறுபடுது. இதுதான் அதில் பாயிண்ட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா பாடல்கள்ல அசைவு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாட்டை நான் சொல்றேன் கேளுங்க. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைக்க ஆசை. இது சின்ன பிள்ளைகள் ரிதம். சின்ன பிள்ளைகள் பாட்டு படிக்கிற ஆசையோட படிக்குமா கொஞ்சம் கஷ்டம் சின்ன ஆட்களுக்கு. அதால இந்த பாட்டு சின்ன பிள்ளைகள் படிக்கக்கூடிய பாட்டு. இதுல அசை விரியாது. இதுல சின்ன சின்ன மைனூட்டான அசை விரிக்கிற அசைச்சு காட்டும். சின்ன சின்ன ஆசை ஆசை, இந்த இடத்துல சின்ன அசைவு வரும், அதை விடுங்க. அப்ப இந்த பாட்டுல அசைவு குறைவு. இதே விஷயத்துல நான் இன்னொரு பாட்டை பாடி காட்டணும் பாருங்க. அதுல வந்து அசைவு கூட இருக்கும், அசைவு கூட இருக்கும். அது எப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு வா வா வஞ்சிகள மானே மானே வந்தால் என்னை தருவேனே, வா வா வஞ்சி இளமானே, இது பிளாட் மட்டமா படிக்கிறது. வா வா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவேனே. அதுபோல இன்னொரு பாட்டு, ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை ஈர்க்குது, நாளெல்லாம் உன் பார்வைதான், அப்படி போகும். சோ இது அசைவு, அது அசைவில்லாது. அப்ப ஒரு பாட்டுல வந்து சுருதி, தாளம், அடுத்தது இந்த கமகம் அசைவு சம்பந்தமானது. இந்த விஷயங்களை நீங்க சரியா படிக்கணும். இந்த பாட்டு ஓகேன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம இந்த விஷயங்கள் தான் பாட்டு படிக்கிறோம். இதுக்கு என்ன செய்யணும்டா, சிம்பிள் டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு பாட்டை நீங்க சுருதியோட படிக்கிறதுக்கு ஒரு நீங்க உதாரணத்துக்கு சீத்தமிழ் நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய லெஜெண்டரியா இருப்பாங்க. ஆனா அந்த பாட்டெல்லாம் சரியா படிக்கிறது ஒரு லேசான ஐடியா என்னண்டா, நீங்க ஒரு பாட்டை போட்டுத்து அப்படி அதோட சேர்ந்து படிக்கிறது. அந்த பாட்டோட சேர்ந்து படிக்க படிக்க என்ன செய்யும்டா, உங்களுக்கு ஏதோ ஒரு கவர் ஆகும், அதோட சேர்ந்து போற தன்மை வார நேரம் அந்த சுருதி உங்களுக்குள்ள வரும், நோட்டெல்லாம் வர வலிக்கும். ஸோ பாட்டை போட்டு பாட்டை கேட்டு இயர்ஃபோனை போட்டு வாயால படிங்க, படிக்க கூட மேட்ச் ஆகும். அப்புறம் அதை பொறுத்து படிச்சு பாருங்க, படிச்சு போட்டு ரெக்கார்ட் பண்ணி ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பாருங்க, சரியாகுதாங்க. ஸோ அந்த வேலைகளை நீங்க செய்கிற நேரம் உங்களுக்கு இயல்பாய் வந்து உங்களுக்கு ஒரு சுருதி இருக்கும். உதாரணத்துக்கு இந்த நோட் வந்து என்ன பிள்ளைங்க எனக்கு தெரியாதானே, நான் இ இல்லாட்டி டி இல்லாட்டி இ இருக்கும். அது என்ன ஈல இருக்கு, எந்த நோட்டு எனக்கு தெரியும். ஊரெல்லாம் பாட்டுத்தான் உள்ளத்தை ஈர்க்குது. இந்த சுருதியில பாட்டு வருது. இப்ப நான் சுருதியை மாத்தப்புறம் ஊரெல்லாம் பாட்டுத்தான், இது என்னத்துல போகுது? ஏ என்ற நோட்ல போகுது. கிட்டத்தட்ட 5 5.5 கட்டையில 5 5.5 6 6 6 கட்டை, அதாவது ஆரம்பிக்கிற இடம் அது. அது டி, அதாவது ஏ என்ற நோட்டை வாசிக்கிறோம். அப்ப இ என்ற நோட்ல ஏ என்ற நோட்ல வாசிக்கிற இடம் அது டோன் வந்து ஹையா போகுது. அதான் பிரச்சனை. இப்ப இதே விஷயத்த லோ பிச்சுன்ற அந்த பிச்சில் மாறி நம்ம பாட்டுத்தான் அப்படி எடுக்கலாம். ஸோ அந்த கீபோர்டை நீங்க சாதாரண நினைக்க கூடாது. இது ஒரு மேத்ஸ், இது ஒரு சயின்ஸ். இதுக்குள்ள இருக்கிற நோட்டை நம்ம கண்ணால கண்டுபிடிச்சு அந்த புதிய நோட்ல இருந்து வாசிக்கிறோம். இதுக்கு சில லேசான ஐடியாஸ் எல்லாம் இருக்கு. மொபைல் போன்ல ஒரு கீபோர்டு தான் வருது. சும்மா கீபோர்டு அடிச்சீங்கன்னா பியானோ அடிச்சு அதுல தட்டி பார்க்கலாம் டோன் சரியா இருக்காது. இப்படியெல்லாம் நம்ம சில பயிற்சிகள் எடுத்து உங்களோட வோக்கல் டெக்னிக்ன்ற ஒன்றும் இல்லை, தான் பேசிக். இது தெரிஞ்சா நீங்க அங்கால போவீங்க. அதுக்கப்புறம் ஒரு ராகம், கமகம், அதெல்லாம் ஒரு பயிற்சிகள். ஒரு ஒரு ஆக்கள் ஒரு ஒரு பாடல், ஒரு ராகம்ன்றது ஒரு பாட்டு, அதுல இருக்கிற ராகம்ன்றதுல ஒரு பிரயோகம் இருக்கும். அந்த ராகத்தை பயன்படுத்தி சில இப்படித்தான் படிக்கலாம்னு வச்சிருப்பாங்க. அதுக்கு பிரயோகம் மட்டும் பேர் வச்சு அது ஒரு பாட்டு தான். அது இளையராஜா ஒரு பாட்டு ஒரு ராகத்துல சீக்கிறாருண்டா, பிரயோகத்துல சீக்கிறாண்டா, அது காப்பிரைட் நம்ம சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் சொல்ல வரேன், அதுல இருக்கத்தானே அவர் படிக்கிறார்.
அப்ப அப்படிதான் சொல்ல. ஆனா அதே நேரம் என்னன்னு சொன்னா உலகத்திலேயே எல்லா பாட்டும் இந்த 7 சுரங்களை 12 சுரஸ்தானங்கள் சுரஸ்தானங்கள். அப்ப எல்லா பாட்டும் கொப்பியும் தான் சொல்லுவோம். ஸோ அப்படி இல்லை, எல்லாருமே நம்ம காப்பிரைட் பண்ணி தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் எனக்கு சில பாடல்களை வீடியோவில் போட்டு காட்ட முடியாமல் இருக்கிறது காரணம் என்னன்னா, போட்டால் டக்குன்னு ஒரு காப்பிரைட் வந்துடுது, அதை அப்புறம் அந்த பகுதியில் வெட்டணும், அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாமல் இருக்கு. நான் இந்த வோக்கல் சம்பந்தமான டெக்னிக்ஸ், அதாவது சில பேர் நான் பார்த்த இன்டர்நெட்ல அந்த ராகம் இந்த ராகம் அந்த தாளம் இந்த ராகம் அப்படி படிக்க, ஆனால் நல்லா படிக்காங்க, ஓகே, அவங்க லெஜெண்டரி ஆகி போட்டு படிக்கிற நேரம் சாதாரண ஆட்களை சொல்லிக் கொடுக்க புரியுது இல்லை. சில விஷயங்களை அவங்க தேவையில்லாத நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, எல்லாரையும் சொல்ல சில பேர். ஸோ அதால நான் சொல்ல வர இந்த சில டெக்னிக்கை தான் நீங்க யோசிக்கணும். இதுதான் உங்களை ஒரு பாடகராக மாற்று. நல்ல குரல் இருக்கும், நீங்க முயற்சி எடுக்காம ஒரு பிள்ளையான ஒரு கோச்சிட்ட பிள்ளையான ஒரு டீச்சர்கிட்ட போய் நீங்க உங்களோட குரலையோ உங்களோட வளத்தையோ கெடுக்காதீங்க. இந்த டிப்ஸ்களை பயன்படுத்துங்க, உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றம். நான் சொன்ன இந்த வீடியோ பார்த்தா நிச்சயமா ஒரு சின்ன ஒரு மாற்றம், ஒரு கணு, ஒரு சின்ன சின்ன அளவிலான ஒரு விஷயமாக உங்களுக்கு படும். உங்களுக்கு ஒரு முயற்சி எடுத்து பாருங்க, இது நிச்சயமா டச் ஆகும். இந்த வீடியோல இந்த உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.